என்னாலுமே என் தேவனை என் நாவினால் துதிப்பேன்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு நாம தொடர்ந்து தியானிக்கிற இந்த வேத தியானத்துல எபேசியர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 18, 19 வசனங்களை நான் வாசிக்கிறேன். என் கூட நீங்களும் சேர்ந்து வாசிங்க. பைபிளை பாருங்க. எபேசியர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 18, 19 வசனங்கள். சகல பரிசுத்தவான்களோட கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலமும் நீளமும் ஆழமும் உயரமும் இன்னதென்று உணர்ந்து அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தாலும் நிறையப்படவும் அவர் தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன் என்று பவுல் இந்த நிருபத்திலே எழுதுகிறார். பவுலுடைய ஒரு வேண்டுதல்ல ஒன்று, நாம தேவனுடைய அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாக வேண்டும் என்று. இந்த உலகத்துல எத்தனையோ விஷயங்களை நம்ம அறிந்திருக்கலாம். ஆனா தேவ அன்பை அறிந்து கொள்ளுகிற அந்த விஷயத்துல நாம உண்மையாகவே வல்லவர்களாக வேண்டும். அந்த அன்பில நம்ம பரிபூரணப்பட வேண்டும் என்று இரண்டாவதாக பவுல் அங்கே எழுதுகிறார். முதலாவது அவர் அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாக வேண்டும். இரண்டாவதாக அவர் அன்பில் பரிபூரணப்பட வேண்டும். சரிங்க, இந்த அன்பை குறித்து பவுல் சொல்றார். அவருடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் என்று சொல்றார்ல. அவருடைய அன்பின் அகலம் என்ன? ரோமருக்கு எழுதின நிருபம் 10ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, யூதன் கிரேக்கன் என்ற வித்தியாசமே இல்லை, எல்லாரையும் கர்த்தர் நேசிக்கிறார். அதுதான் தேவ அன்பின் அகலம். இரண்டாவதாக தேவ அன்பின் நீளம் என்ன? எபேசியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசித்து பார்த்தீர்களானால், உலக தோற்றத்திற்கு முன்னே தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். அதுதான் தேவ அன்பின் நீளம். மூன்றாவதாக தேவ அன்பின் ஆழம் என்ன? அதாவது பாதாளத்திலிருந்து நம்மை தூக்கி எடுத்தார்.
பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலிருந்து நம்மை தூக்கி எடுத்தார் என்று சங்கீதம் 42 சங்கீதக்காரன் சொல்லுகிறார். அதுதாங்க தேவ அன்பின் ஆழம். நம்மை உளையான பாவ சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து நம்மை ரட்சித்து கன்மலையின் மேல் நிறுத்தினாரே, இதுதான் தேவ அன்பின் ஆழம். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நான்காவதாக தேவ அன்பின் உயரம் என்ன? எபேசியர்கள் நிருபம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசித்து பார்ப்பீர்களானால், உன்னதத்திலே உட்கார வைத்தார். உன்னதத்தில் உட்கார வைத்தார். இதுதான் தேவ அன்பின் உயரம். வேதத்துல தேவ அன்பு அப்படின்னு சொல்லும் போதே வேதாகமத்தின் முக்கியமான ஒரு வசனம் நம்முடைய நினைவுக்கு வருவது கட்டாயம். கண்டிப்பா அந்த வசனம் நம்முடைய இருதயத்திலே பதிக்கப்பட்டதுதான். யோவான் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம் எப்படி சொல்லுகிறது? தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி. ஆமாங்க, தேவன் நம்மிடத்திலே எவ்வளவு அன்பு கூர்ந்திருக்கிறார் பாருங்களேன். யோவான் 3:16 வசனத்தின் அடிப்படையில அந்த தேவ அன்பை குறித்து 7 காரியங்களை நாம் தியானிக்க முடியும். முதலாவதாக அன்பின் விலை. தேவ அன்பின் விலை என்ன? ஒரே பேரான குமாரனை நமக்காக தந்தார். அதுதான் தேவ அன்பின் விலை. இரண்டாவதாக அவர் அன்பின் தியாகம் என்ன? அவரையே நமக்காக தந்தருளினார். மூன்றாவதாக அவர் அன்பின் எல்லை என்ன? இவ்வளவாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தார். நான்காவதாக அவர் அன்பின் இரக்கம் என்ன? நாம் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும். நாம் கெட்டு போகக்கூடாது, நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மேல் இரக்கம் வைத்தார். ஐந்தாவதாக அவர் அன்பின் நோக்கம் என்ன? நாம் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு, நாம் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று தேவன் அந்த அன்பிலே ஒரு நோக்கம் வைத்தார். இதுதான் தேவ அன்பின் நோக்கம். ஆறாவதாக அவர் அன்புக்கு ஒரு நிபந்தனையும் சொன்னார். அன்பின் நிபந்தனை என்ன? அவரை விசுவாசிக்கிறவன், இயேசுவை விசுவாசிக்கிறவர்கள் ரட்சிக்கப்படுவார்கள். இயேசு விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் தேவனால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள், ரட்சிக்கப்படுகிறார்கள், நித்திய ஜீவனுக்குரியவர்களாகிறார்கள். ஏழாவதாக அவர் அன்பின் நீதி, எவனோ அவன் யாராயிருந்தாலும் எப்பேற்பட்ட பாவியா இருந்தாலும் இயேசு ரட்சிக்கவும் விடுதலையாக்கவும் வல்லவராயிருக்கிறார். அதுதான் அவர் அன்பின் நீதி. கர்த்தர் நல்லவர். இந்த சத்தியங்களை அறிந்து கொள்ள தேவன் நமக்கு வாய்ப்பு கொடுத்ததற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து வரும் நாட்கள்ல இப்படிப்பட்ட சத்தியங்களை வேதத்தின் வாயிலாக நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.